என் அன்பு பிள்ளையே, நான் பலமுறை எச்சரிக்கை செய்த விஷயத்தையே திரும்பவும் ஞாபகப்படுத்துகின்றேன். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவது தான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. இப்பொழுது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி ரசிக்கின்ற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. சரி, நடந்தது நடந்துவிட்டது. இனி ஜாக்கிரதையாக நடந்து கொள். நான் உனக்கு கூறிய அறிவுரைகளின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு கஷ்டப்படுத்தாதே. ஆனால் உன் சுயமரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறும் இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும். அதற்காக பொங்கி எழு என்றும் நான் சொல்லவில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கின்றாயா? இப்பொழுது அதை செய் என்கின்றேன். இனி எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி நீ ஏற்கக்கூடாது. இது நான் உனக்கு இடும் கட்டளை. உன்னுடைய சந்தோஷம் என் நாமத்தை ஜபித்தலிலும் என்னையே நினைத்துக் கொண்டிருப்பதிலும் தான் இருக்கின்றது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய். உனக்கான வெற்றி கிட்டும். உன் கலக்கத்தை நான் அறிவேன் தங்கமே, கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை உனக்கு நான் அளிக்கின்றேன். நமக்கு கிடைக்காததை நினைத்து சோகத்தோடு இருப்பதை விட நமக்கு கிடைத்ததை நினைத்து மகிழ்ச்சியோடு இருப்பது தான் வாழ்க்கையில் நிம்மதியை தரும் குழந்தையே. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலம். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை அழகாக மாறும். தன் பக்கம் நியாயம் இருந்தாலும் வாக்குவாதம் பெரிதாகாமல் சரி என்று விலகும் மனிதனுக்கு இறைவன் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கின்றார். போலிக்குத்தான் பரிசும் பாராட்டும், உண்மைக்கு ஆறுதல் பரிசு மட்டுமே. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் இந்த சாகியின் ஆசியோடு நிறைவேறும் தங்கமே. காரணம் ஏதுமின்றி நம்மை காயப்படுத்தி அவமதிக்கும் உறவுகளிடம் அளவோடு மட்டுமல்ல அறவே விலகி நில்லுங்கள். அனைத்திற்கும் காலம் நிச்சயம் பதில் சொல்லும். தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும் குழந்தையே. பணத்தை தேடுவதற்குள் நிம்மதி தொலைந்து விடுகின்றது. நிம்மதி தேடும்போது வாழ்க்கையே முடிந்து விடுகின்றது. பிடித்தவர்கள் சொல்லும் பொய்கள் எல்லாம் உண்மை என நம்பி கடைசியில் நம்மீது அவர்கள் வைத்த அன்பே பொய்யென தெரிந்தும் நமக்கு பைத்தியம் பிடித்தது தான் மிச்சம் குழந்தையே. துன்பங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். கலங்காதே. எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன.
எல்லாம் சில காலம்தான். அனைத்தும் மாறும், மறையும், மறக்கும். இவ்வுலகில் மாறாத ஒன்று என்றால் அது இறைவனின் அன்பு மட்டும்தான். நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை குழந்தையே. அதை எங்கே யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். ஒரு பெண் உலகில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் ஆடம்பரமான வாழ்க்கை தேவையில்லை. அவள் உயிராய் நேசிக்கும் ஒரு ஆணின் அன்பு மட்டும் போதும். ஜெயிப்பதற்கோ தோற்பதற்கோ யாரும் முதலில் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எனது அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது குழந்தையே. ஆதலால் உனக்காக நான் எனது துவாரகா வாயிற்படியில் காத்துக் கொண்டிருக்கின்றேன். வா குழந்தா, உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உயர்த்தப் போகின்றேன். கலங்காதே, அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கலங்காமல் இரு. இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். தைரியமாக இரு. உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் நிச்சயம் தருவேன் குழந்தையே. கவலையை விடு. காலம் என்ற மழை சிலரின் வேஷத்தை கட்டாயம் கலைக்கும், தண்டனையை கொடுக்கும். கலங்காமல் இரு குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டும் சொல்வதே சிறந்தது குழந்தையே. பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. யாரும் உன்னை கவனிக்கவில்லையே என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். உன் குறை அறிந்து திட்டி தீர்ப்பவர்களை விட திருத்த நினைப்பவர்களிடம் நட்பு வைத்துக்கொள். எதிர்காலம் நன்றாக இருக்கும். தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை குழந்தையே. மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலம் மாறும் போது சில கவலைகளும் தானாகவே உதிர்ந்துவிடும். கலங்காதே. கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே. அது உன்னை கொன்றுவிடும். தைரியமாக கண்களை திறந்து பார். அதை நீ எளிதாக வென்று விடலாம். சிறு வயதிலேயே படக்கூடாத கஷ்டங்களை அனுபவித்த ஒருவரின் மனநிலை யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வலிகளோடும் வலிமையோடும் இருக்கும். அறிமுகத்தில் இருக்கும் தரம் போக போக இருப்பதில்லை. பொருட்களிடம் மட்டுமல்ல, சில மனிதர்களிடமும் தான். நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு குழந்தையே. தனக்கு நிகழும் வரை எல்லாமே இங்கு வேடிக்கைத்தான். எந்த உறவாக இருப்பினும் மனதார பகிரும் அன்பிற்கு மட்டுமே ஆயுள் அதிகமாக இருக்கும். மனித மனம் கேவலமானது. அடுத்தவனின் நிறைவுகளை விட்டு குறைகளை மட்டுமே தேடுகின்றது.
குறைகளை விட்டுவிட்டு நிறைகளை தேடு. வாழ்க்கை வளமாகும். பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்கும் மறக்காதே. உன்மேல் முதலில் நம்பிக்கை வை, அதன் பின் ஆண்டவனை நம்பு. உன்னால் இந்த உலகையே அசைத்து காட்ட முடியும் குழந்தையே. தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததும் இல்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததும் இல்லை. உனக்காக, உன்னுடன் துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். எதற்குமே நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி. தடுமாறுகின்ற மனதை தாங்கி பிடிக்க யாரும் இல்லை என்றால் தடம் மாறித்தான் போகும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கை ஒரு விசித்திர புத்தகம். அதை யாராலும் முழுமையாக படித்துவிட முடியாது. ஆனால் போகும்போது அனைத்தையும் கற்பித்துவிட்டுத்தான் செல்லும். அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. மனம் திருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்டு வரும்போது தலை குனிந்து நிற்க நேரிடும். உன்னை உண்மையாக நம்புபவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதே. அது மரணத்தை விட மோசமான வலி. நீ செய்யும் போது தெரியாது, உனக்கு மற்றவர்கள் செய்யும் போது தான் புரியும் குழந்தையே. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. எதிர்பார்ப்புகள் எப்போதும் நம்மை ஏமாற்றாது. நாம் எவரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதில்தான் ஏமாந்து விடுகின்றோம். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம் குழந்தையே. ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் எதையும் இழந்து விடாது. அந்த இடத்தில் ஒளி இரு மடங்காகும். அதுபோல நாம் பிறருக்கு உதவுவதால் நாம் இழக்கப் போவது எதுவும் இல்லை. அதனால் நாம் பெறும் இன்பம் இரண்டு மடங்காகும். மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு தவறு செய்யும் போது மனம் யாரிடமும் ஆலோசனை கேட்காது. தண்டனை கிடைத்துவிட்டால் எல்லோரிடமும் ஆறுதலை எதிர்பார்க்கும். உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எல்லைகள் வகுத்து கொண்டால் தொல்லைகள் ஏதும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழலாம் குழந்தையே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. மௌனமாய் சில நேரம், மனதோடு சில நேரம், மகிழ்ச்சியாய் சில நேரம், மன வருத்தத்தோடு சில நேரம் என்று கழிகின்றது ஒரு நாள் ஒரு பொழுது உனக்கு.
சில குறைகளை மன்னிப்பதாலும் பல குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. காயங்கள் இல்லாமல் கனவு காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது குழந்தையே. நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் நாம் இருக்க வேண்டி உள்ளது. கலங்காதே, காலம் நிச்சயம் பதில் சொல்லும். கவலையை உன் காலுக்கு கீழ் கொண்டு வா, தலைக்கு மேல் தூக்கி சுமக்காதே. அது உன் மகிழ்ச்சியை அழித்துவிடும் என்பதை மறந்து போகாதே. கைத்தட்டல்கள் வாங்க குரங்குத்தான் குட்டிக்கரணம் அடிக்க வேண்டும். சிங்கம் நடந்தாலே போதும் குழந்தையே. தைரியமாக இரு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். தேடவிடும் அன்பை விட தேடி வரும் அன்பை நேசி. அழகாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆழமான அன்பு நிச்சயம் இருக்கும் குழந்தையே. ஆசை குடியேறிவிட்டால் அமைதி வெளியேறிவிடும். என் தங்கமே, உழைப்பால் கிடைத்த ஊதியத்தை பொறுத்தல்ல வாழ்க்கை. கிடைத்த ஊதியத்தில் மனநிறைவோடு வாழ்வதே வாழ்க்கை. ஏமாற்றங்கள் பழகிவிட்டது என்பதற்காக ஏமாந்து கொண்டே இருப்பது முட்டாள்தனம் குழந்தையே. முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. முடியும் வரை போராடு, வென்று விடலாம். இம்மனித பிறப்பின் சிறப்பான மதிப்பு யாதெனில், கடவுள் காட்சியை எய்தி ஞானத்தை அடையும் ஆற்றல் இருப்பதை அறிந்து உங்கள் கவனத்தை என்னிடம் திருப்புவதே. சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறுவதில்லை. ஆனால் மானிடனின் முகம் எது, முகமூடி எது, நிஜம் எது, நிழல் எது என சரியாக அறிந்து கொள்ளத்தான் இந்த சோதனைகள். உன் துணை யார் பேச்சையும் கேட்காமல் உன்னிடம் வந்து விடுவார். நீ இல்லாமல் அவர் இருக்கும் நிலையை உணர்ந்து விட்டார். கலங்காதே, இனி நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. சர்வ வல்லமை படைத்த இந்த Sai நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் ஒரு க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்து அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான் குழந்தையே. என் அருள் உனக்கிருக்க எதற்கு இந்த கவலை, பயம்? இவையெல்லாம் தேவையற்றது. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.